கோபம், எதுக்கெடுத்தாலும் கோபம், கண்மூடித்தனமா கோபம் வருதா? இந்த கதையை கேளுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க கோபப்படும் போதெல்லாம் இந்த கதை உங்க நினைவுக்கு வரும். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது கதை கேளு லிட்டில் ஸ்டோரி. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? ஒரு முறை பகலாபுரி அரசர் வேட்டைக்காக காட்டு பக்கம் போறாரு. அவர் வேட்டைக்காக போனதோ அடர்ந்த காட்டு பகுதி. அதனால வழி தெரியாம அந்த காட்டுல தொலைஞ்சு போயிடுறாரு. மன்னரை தேடி அமைச்சர்கள் மந்திரிகள்னு எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. பகல் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு இருள் சூழ ஆரம்பிச்சிடுச்சு. அரசரை எங்கு தேடியும் கிடைக்காததால மந்திரிகள் அமைச்சர்கள் எல்லாருமே அரண்மனையை நோக்கி திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மன்னரோ அந்த காட்டுல அரண்மனைக்கு போற வழியை தேடி தேடி களைச்சு போயிட்டாரு. பசியும் தாகமும் அவரை கொஞ்சம் கொஞ்சமா வாட்ட ஆரம்பிச்சது. உணவுக்காக தண்ணீருக்காக அங்கங்க தேடி அலைய ஆரம்பிச்சாரு. அதுவும் இரவு நேரம்ங்கிறதுனால உணவையோ தண்ணீரையோ அவரால சரிவர தேட முடியல. மிகவும் களைப்படைஞ்சதால அங்க இருந்த ஒரு பெரிய மரத்துக்கு கீழே போய் ஓய்வெடுக்கலான்னு உட்கார்றாரு. அப்போதான் அந்த மர கிளையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீர் சொட்ட ஆரம்பிக்குது. அதை பார்த்து அவர் தன்னோட கைகளால அந்த தண்ணீரை பிடிச்சு குடிக்கலான்னு முயற்சி செய்யறாரு. அந்த கிளையில இருந்து வரக்கூடிய தண்ணீரோ ஒவ்வொரு சொட்டுகளா விழ ஆரம்பிக்குது. அதனால நீண்ட நேரம் ஆகியும் குடிக்கிறதுக்கு போதுமான தண்ணீர் இல்லைன்னாலும் அவர் கைகள்ல சிறிதளவு மட்டுமே தண்ணீர் சேருது. அந்த தண்ணீரை குடிக்கலான்னு முயற்சிக்கும் போது ஒரு பறவை வந்து அவர் கைகளை தட்டி விட்டுடுது. நீண்ட நேரமா அவர் கைகள்ல சேகரிச்ச தண்ணீரும் கீழே சிந்திடுது. அதை பார்த்த அந்த மன்னருக்கு பறவை மேல மிகுந்த கோபம் ஏற்படுது. உடனே மீண்டும் தன்னோட கைகளால அந்த மரக்கிளையில இருந்து வரக்கூடிய தண்ணீரை சேகரிச்சுட்டு இருக்காரு. இந்த முறையும் நீண்ட நேரம் ஆகியும் சிறிதளவு தண்ணீர் மட்டுமே அவருக்கு கிடைச்சது. அந்த தண்ணீரை குடிக்கலான்னு முயற்சிக்கும் போது மீண்டும் அந்த பறவை வந்து அவர் கைகள்ல இருந்த தண்ணீரை தட்டி விட்டுடுது. மிகுந்த பசியிலையும் தாகத்திலையும் இருந்த அரசருக்கு அந்த பறவையின் செயல் கோபத்தை ஏற்படுத்திருச்சு. உடனே தன் கிட்ட இருந்த வாள் எடுத்து ஒரு கையில பிடிச்சபடி இன்னொரு கையால தண்ணீரை சேகரிக்கிறதுக்கு முயற்சி செய்யறாரு. நீண்ட நேரத்துக்கு பிறகு அவருக்கு கிடைச்ச சிறிதளவு தண்ணீரை குடிக்கலான்னு முயற்சிக்கும் போது இந்த முறையும் அந்த பறவை அவர் கைகள்ல இருந்த தண்ணீரை தட்டி விடுறதுக்காக பறந்து வருது. அந்த சமயம் பார்த்த அரசர் தன்னோட இன்னொரு கையில வச்சிருந்த வாள் எடுத்து அந்த பறவைய தாக்குறாரு. அந்த பறவையும் அந்த வாளுக்கிரையாகி ரத்தம் கசிந்து அங்கேயே தன்னோட உயிரையும் விட்டுடுது. இரவோ கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிக்குது. இருள் சூழ்ந்த அந்த காட்டுல சூரியன் மெல்லமா எட்டி பாக்குது. அவர் இரவு முழுதும் ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்த அந்த மரத்துக்கு பக்கத்திலேயே ஒரு மரத்துல நிறைய பழங்கள் காய்ச்சி தொங்கிக்கிட்டு இருக்கு. இரவு முழுதும் பசியில இருந்த அரசருக்கு அந்த பழங்களை பார்த்ததும் ஏகப்பட்ட மகிழ்ச்சி. உடனே அந்த பழங்களை பறிக்கிறதுக்காக அந்த மரத்துக்கு பக்கத்துல போறாரு. ஆனா அந்த மரத்துல இருக்க பழங்கள் எல்லாம் கைக்கு எட்டாத தூரத்துல உயரத்துல இருக்கு. அரசர் எவ்வளவோ முயற்சி செஞ்சும் அந்த மரத்துல இருந்து பழங்களை பறிக்கவே முடியல.
பக்கத்துல இருந்த கற்களை எடுத்து அந்த மரத்து மேல வீச ஆரம்பிக்கிறாரு. இப்படி நீண்ட நேர போராட்டத்துக்கு பிறகு அந்த மரத்துல இருந்து ஒரு பழம் கீழே விழுது. அதை பார்த்த அரசருக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். அந்த பழத்தை சாப்பிடலான்னு முற்படும் போது அங்கிருந்து ஒரு குரங்கு வேகமா ஓடி வந்து அந்த பழத்தை தட்டி விட்டுடுது. உடனே அரசருக்கு அந்த குரங்கு மேல எல்லையில்லாத கோபம் ஏற்படுது. அதன் பிறகு கீழே விழுந்த அந்த பழத்தை எடுத்து திரும்பவும் சாப்பிட முயற்சிக்கிறாரு. அப்பவும் அந்த குரங்கு வந்து அந்த பழத்தை பிடுங்கி தூரமா தூக்கி எறிஞ்சிடுது. ஏற்கனவே அந்த குரங்கு மேல கோவத்துல இருந்த அரசருக்கு இப்ப கேட்கவா வேணும்? உடனே தன் கிட்ட இருந்த வாள் எடுத்து அந்த குரங்கின் வாளை துண்டாக்கிடுறாரு. வலி தாங்க முடியாத அந்த குரங்கு அங்கேயும் இங்கேயும் தாவி ஓட ஆரம்பிக்குது. அப்பதான் அந்த வழியா வயதான துறவி ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. அந்த துறவிய பார்த்த அரசருக்கு அப்பதான் போன உயிர் திரும்பவே வந்தது. அந்த துறவிய பார்த்த அரசர் மிகுந்த மகிழ்ச்சியோட, ஐயா, நான் தான் இந்த நாட்டு அரசன். தவறுதலாக இக்காட்டினுள் வந்து மாட்டிக்கொண்டேன். இங்கிருந்து எப்படி வெளியேறுவது என தெரியவில்லை. தாங்கள் தான் இக்காட்டினுள் இருந்து வெளியேறும் வழியை எனக்கு காண்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதும் அந்த துறவி, மன்னாதி மன்னரே, நான் உங்களை கூட்டிச் செல்கிறேன், என்னுடன் வாருங்கள் அப்படின்னு சொல்லி அரசரை தன் கூட கூட்டிட்டு போறாரு. அப்பதான் வாலில்லாத குரங்கு வழியில துடிச்சிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அரசர் கைகள்ல இருந்த வால்லையோ ரத்த கரைகள் படிஞ்சிருக்கு. அதை பார்த்த அந்த துறவிக்கு அங்க என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத யூகிக்க முடியுது. உடனே அரசரை பார்த்து, அரசே, தாங்கள் இக்குரங்கின் வாளை துண்டித்ததற்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அரசர், ஐயா, எனது பசிக்காக இந்த பழத்தை பறித்து பசியாற்றிக் கொள்ளலாம் என முயற்சித்தேன். ஆனால் இக்குரங்கு ஒரு முறைக்கு இருமுறை என் கைகளில் இருந்த பழத்தை தட்டிவிட்டது. அதனால்தான் கோபத்தில் அக்குரங்கின் வாலினை துண்டித்து விட்டேன் அப்படின்னு மன்னர் சொன்னதும் துறவியோ அந்த பழத்தை பாக்குறாரு. அந்த பழத்தை பார்த்த மறுகணமே அரசரை பார்த்து, மன்னா, இப்பழம் கொடிய விஷங்களை நிறைந்தது. தாங்கள் இப்பழத்தை உண்டிருந்தால் மறுகணமே உங்கள் உயிர் பிரிந்திருக்கும். நல்ல வேளையாக அப்பழத்தை தாங்கள் உண்ணவில்லை அப்படின்னு சொன்னதும் தான் அரசர் அந்த குரங்கு பழத்தை ஒரு முறைக்கு இருமுறை அவரை சாப்பிட விடாம தடுத்ததற்கான காரணத்தை புரிஞ்சுக்கிறாரு. தன் உயிரை காப்பாற்ற நினைத்த அந்த குரங்கின் வாளை துண்டித்ததை நினைச்சு மனம் கலங்கி போறாரு. அதன் பிறகு கொஞ்ச தூரத்திலேயே பறவை ஒண்ணு இறந்து கிடக்கிறத பார்த்த துறவி தன் கண்களை மூடி ஞான சக்தியால அந்த பறவைக்கு என்ன ஆச்சுங்கிறத பாக்குறாரு. அப்பதான் அந்த பறவை அரசரை ஒரு முறைக்கு மூன்று முறை தண்ணீர் குடிக்க விடாம தடுத்ததையும் அதனால கோபப்பட்ட அரசர் அந்த பறவைய தன்னுடைய வாளால கொன்றதும் தெரிய வருது. உடனே அரசரை பார்த்து, மன்னா, உங்களுக்கு நல்லது செய்ய நினைத்த இப்பறவையை தாங்களே கொன்று விட்டீர்களே அப்படின்னு கேட்டதும் அரசர் துறவிய பார்த்து, இல்லை துறவியே, நான் பசியினாலும் தாகத்தினாலும் வாடி போயிருந்தேன். இந்த கிளையில் இருந்து வடிந்த தண்ணீரை பருகி எனது தாகத்தை தீர்த்து கொள்ளலாம் என நினைத்தேன். ஆனால் இப்பறவையோ என்னை அந்த தண்ணீரை குடிக்க விடவில்லை. அதனால்தான் எனது வாளினால் அப்பறவையை தாக்க முயற்சித்தேன். அப்பறவையோ மாண்டு விட்டது அப்படின்னு சொன்னதும் துறவி அரசரை பார்த்து, அரசே, உங்கள் கோபத்தினால் சிலவற்றை யோசிக்க மறந்துவிட்டீர்கள். நம் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கென ஒரு காரணம் நிச்சயம் இருக்கும். இப்பறவை அந்த தண்ணீரை உங்களை குடிக்க விடாமல் தடுத்ததற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இந்த மரக்கிளையிலிருந்து கசியும் நீர் அந்த ஓடையிலிருந்து வருகிறது. அதில் ஒரு பாம்பு இறந்து போயிருக்கிறது பாருங்கள். அந்த பாம்பின் விஷம் அந்த தண்ணீரில் முழுமையாக இறங்கியிருக்கிறது. அத்தண்ணீரை குடித்தால் அந்த விஷம் குடிப்பவர்கள் உடம்பிலும் பரவிவிடும். அதற்கு பின் ஏற்படும் மரணத்தை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அப்பாம்பு கொடிய விஷமுடையது. தாங்களோ அந்த நீர் எதிலிருந்து வருகிறது என்பதை சிந்திக்காமல் குடிக்க முயற்சித்திருக்கிறீர்கள். அதனை கண்ட இப்பறவை உங்களை தடுத்திருக்கிறது. அதனை புரிந்து கொள்ளாத நீங்கள் இப்பறவையை கொன்று பெரும் பாவத்தினை சேர்த்துள்ளீர்கள் அப்படின்னு துறவி சொன்னதை கேட்டதும் அரசர் கோபத்தினால தான் செஞ்ச தவறு நினைச்சு மிகவும் வருத்தப்படுறாரு. நம்ம வாழ்க்கையிலயும் இப்படிதான். பெரும்பாலான நேரத்துல நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுக்கு நடக்குது, என்ன காரணத்தினால நடக்குதுன்னு கூட யோசிக்காம சட்டுன்னு கோவப்பட்டு தவறான விஷயங்களை செஞ்சிடுவோம். அதன் பிறகு அதில் இருக்கும் உண்மை புலப்படும் போது செய்த தவறு நினைச்சு மனம் வருந்துவோம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சும்மாவா சொன்னாங்க? கோபமானது நம்ம மூளைய செயல்பட விடாம சிந்திக்க விடாம தடுத்துடும். அந்த கோபத்தினால ஏற்படக்கூடிய விளைவுகளை நாம தான் சந்திச்சாகணும். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்ற மாதிரி நம்ம கோபத்தால தாட்டு போட்டுன்னு சில காரியங்களை செஞ்ச பிறகு கோபத்துல இந்த மாதிரி செஞ்சுட்டேனேன்னு வருத்தப்படுறதுல துளி பிரயோஜனமும் இல்ல. இனியும் நமக்கு கோபம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை இப்ப நாம கோவப்படுறதுனால ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்க போகுதா அப்படிங்கறத யோசிச்சு பார்ப்போம். நிச்சயமா இந்த கதை கேட்ட பிறகு உங்க கோபம் கம்மியாகுங்கிறத நம்புறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.